ஐயா ஸ்டாலின் ஆட்சியில் வந்து அந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒன்றும் பெருசாக இல்லை. தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணுறங்கிற மாதிரி சொல்கிறாங்களே தவிர நிரந்தரமாக நீக்கலை அப்படின்னு சொல்லலை. அரசுகிட்ட கொண்டு செல்லக்கூடிய சமுதாயமாக நாடார்கள் இருக்கிறதுனால அவர் படுகொலை செய்யப்பட்டு இந்த அளவுக்கு மெத்தனமாக தமிழக அரசு செயல்பட்டு இருக்கு. இதே அவருடைய பேரூராட்சி தலைவர் பதவியை ரத்து பண்ணியிருக்கணும், திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் அவரை எடுத்திருக்கணும், அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தாதானே இந்த மாதிரி சம்பவங்கள் நாளைக்கு நடக்காம இருக்கும். இப்போ இருபதாம் தேதி என்ன நடக்குதுன்னா, ஊரை விட்டு ஊர் வந்திருக்கீங்க, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் திருநின்றவருக்கும் என்ன சம்பந்தம், நாங்கள் திமுகவினர், எங்களை பகைத்து கொண்டால் நீங்கள் இங்கே வாழ முடியாதுன்னு சொல்லி அந்த கவுன்சிலர் அம்மாவை பெண் என்று பாராமல் கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். அப்போ இந்த திமுக அரசு வந்து என்ன என்ன சொல்ல வருது மக்களுக்கு? திமுகவை சேர்ந்தவர்கள், அவர்கள் கூட்டணி சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் எந்த வேணாலும் செய்வோம், எங்கள் மேலே வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்கிற தைரியத்தில் அவர்கள் எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். வீடியோ ஆதாரங்களுடன் கையும் களவுமாக தாசில்தார்கிட்ட வந்து இந்த மாதிரி மணல் திருட்டு போகுதுன்னு பிடிச்சு கொடுக்காரு. அதிலிருந்து அன்றைய இந்த ரெண்டு மாசமா அவர் உயிருக்கு மிகவும் கடுமையான அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டவர்கள் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், மந்திரி, சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய மகன்கள், இப்படி பல்வேறு நெருக்கடி. இப்ப ஏற்கனவே காமராஜர் பேரை எடுத்துட்டு அந்த இடத்துல கருணாநிதி பேரை வைப்பாங்க. ஒரு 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 பேருந்து நிலையம் திறக்குதுன்னா எல்லா இடத்துலையும் டிஜிட்டல் பொருளாக கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு, கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டுன்னு தலைவலி வர்ற மாதிரி எல்லா பக்கத்துலையும் வச்சிருக்காங்க. அதை நம்ம எல்லா பேருந்து நிலையத்திலையும் பார்க்குறோம்.
Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலுக்காக இணைகிறார் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுகவால நாடார் சமூகத்துக்கு மேல ஒரு பாதிப்பு ஒன்று ஏற்பட்டுட்டு இருக்கு. சோ இது எதனால சார்?
நாடார்கள் மீது தொடர்ந்து திமுகவுடைய ஆட்சியில் தொடர் தாக்குதல்கள், கொலை, இந்த மாதிரி நிகழ்ச்சி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, திருப்புவனத்தில் தம்பி அஜித்குமார் லாக்அப் டெத்து, காவல்துறையினராலேயே அடித்து கொலை படுகொலை செய்யப்பட்டார். காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர், அதாவது ஆளுகின்ற திமுக, திமுகவோட முக்கியமான கூட்டணி கட்சி காங்கிரஸ், காங்கிரஸுடைய ஒரு மாவட்ட தலைவர் அவர் வந்து அவருடைய தோட்டத்திலே படுகொலை செய்யப்படுறாரு. இன்றைக்கு வரைக்கும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி காவல்துறையில சொல்றாங்க. அதாவது தமிழ்நாடு காவல்துறை என்பது உலகில் வந்து ஒரு முக்கியமான காவல்துறை. அப்படிப்பட்ட காவல்துறையாலேயே ஒரு குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியலையா அப்படிங்கிறது அந்த பகுதி மக்களுடைய கேள்வியாக இருக்கு. அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அதே மாதிரி இப்போ இந்த மாதத்தில் நடைபெறுறது பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு சமூக ஆர்வலர் பழனிசாமி நாடார் என்ற ஒருவர் ஒரு பேரூராட்சி தலைவர், அந்த திமுகவை சேர்ந்த பேரூராட்சி தலைவர், அவர் வந்து தவறுதலாக மக்களை ஏமாற்றி கணக்கு காட்டுகிறார். இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது ரோடு போடுறாங்க, உதாரணத்துக்கு பத்து சென்டிமீட்டர் இருக்குன்னா இவங்க ஏழு தான் போடுறாங்க, நீளம் வந்து ஒரு ஆறு சென்டிமீட்டர் இருக்குன்னா இவங்க மூணு தான் போடுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை அவர் வந்து தாசில்தார் மற்றும் கலெக்டர் இப்படி அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்ற செல்றாரு. தொடர்ந்து இவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய சமூக ஆர்வலராக இருந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவரை வந்து திட்டமிட்டு அந்த ஊராட்சி மன்ற தலைவர் விநாயகா பழனிசாமிங்கிறவர் அவரே படுகொலை செய்கிறார். வேற யாரையும் அடியாட்களை வச்சோ இது இல்லை, அவர் கார் எடுத்துட்டு போய் வேணும் அடிக்கிறாரு, அவர் சாகலைன்னா மறுபடியும் ஏற்று ஏற்றி கொள்றாரு. இதுக்கு வந்து திருப்பூர் மாவட்டத்தில் சமூக ஆர்வலர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு தெரிவித்து மிகப்பெரிய போராட்டங்கள்லாம் முன்னெடுத்தாங்க. ஆனால் திமுகவை சேர்ந்த அவரை வந்து இதுவரைக்கும் கட்சியிலிருந்து நீக்கலை. அவர் பேரூராட்சி தலைவர் பதவியில் இருக்காரு, அதையும் நீக்கலை. பாதிக்கப்பட்டு உயிரிழப்பு இழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு அரசு வந்து எந்த ஒரு நிதியும் கொடுக்கல. பாதிக்கப்பட்டவருடைய மனைவி மகன்கள் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க உயிருக்கும் பாதுகாப்புக்கு நாளைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுறதுக்கான ஒரு சூழல் இருக்கு, அச்சுறுத்தல் இருக்கு. இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, கலைஞர் கருணாநிதியுடைய ஆட்சி காலத்துல திமுகவினர் இந்த மாதிரி ஒரு தவறு செய்திருந்தால் உடனடியாக ஒரு பொதுச் செயலாளர் அன்பழகன் வந்து ஒரு அறிக்கை கொடுப்பாங்க, திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் வந்து இந்த மாதிரி தப்பு செஞ்சா இந்த நபர் நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லி. ஆனால் சம் இப்போ இருக்கிற திராவிட மாடல் ஆட்சி, ஐயா ஸ்டாலின் ஆட்சியில் வந்து அந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒன்றும் பெருசாக இல்லை. தற்காலிகமாக சஸ்பெண்ட் பண்ணுறங்கிற மாதிரி சொல்கிறாங்களே தவிர நிரந்தரமாக நீக்கலை அப்படின்னு சொல்லலை. இப்போ இதே வேற ஒரு சமுதாயமாக இருந்துச்சுன்னு வைங்க, இந்த பாதிக்கப்பட்டவர் நாடார் இல்லை, வேற ஒரு சமுதாயம் அப்படின்னா அவருடைய உடலை வைத்து கொண்டு மிகப்பெரிய போராட்டங்களை முன்னெடுத்து அவருடைய குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுக்கணும்னு சொல்லி சாதி சங்க தலைவர்கள் அரசியல்வாதிகள்லாம் அங்கே போய் நின்றுருப்பாங்க. ஆட்சியாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே போய் தயவு செய்து நீங்கள் உடம்பை வாங்கி கொள்ளுங்கள் அப்படின்னு கெஞ்சி கேட்டிருப்பாங்க. அந்த பாதிக்கப்பட்ட மக்கள்ல காலில் உளுந்து வணங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும். இதெல்லாம் எதுவுமே இவர் நாடார்கள்ன்றதெல்லாம் நடக்கலை. நாடார்கள் பொதுவாக போராட்டத்துக்கு வர்றதுங்கிறது பெருசாக பண்ணுறது இல்லை. அவர்களும் அவர்கள் உண்டு, அவர்கள் வேலையை உண்டுன்னு இருப்பாங்க. ரெண்டாவது வன்முறை அரசியல எடுக்க மாட்டாங்க. வேற சில போராட்டங்கள் இந்த மாதிரியானதெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய எதிர்ப்பை தார்மீகமாக சட்டத்துக்கு உட்பட்டு அரசிட்ட கொண்டு செல்லக்கூடிய சமுதாயமாக நாடார்கள் இருக்கிறதுனால அவர் படுகொலை செய்யப்பட்டு இந்த அளவுக்கு மெத்தனமாக தமிழக அரசு செயல்பட்டு இருக்கு. இதே அவருடைய பேரூராட்சி தலைவர் பதவியை ரத்து பண்ணியிருக்கணும், திமுகவுடைய அடிப்படை உறுப்பினர் வந்து அவரை எடுத்திருக்கணும், அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தாதானே இந்த மாதிரி சம்பவங்கள் நாளைக்கு நடக்காம இருக்கும். இப்போ சம்பவங்கள், ஒரு குற்றவாளிகள் மீது, குற்றம் செய்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை இருந்தால் மட்டும்தான் ஒரு நீதியை நிலைநாட்ட முடியும். அப்போ அரசு அந்த அரசு அந்த மாதிரி கடுமையான நடவடிக்கை எடுக்கும் போது தான் மக்கள் பாதுகாப்பாக பயணிப்பார்கள். திமுகவை சேர்ந்தவராக இருக்கிறதுனால, திமுகவோட கூட்டணியை சேர்ந்தவராக இருக்கிறதுனால நம்ம எந்த தப்பு செஞ்சாலும் தப்பிச்சுக்கிடலாம், காவல்துறை முழுக்க முழுக்க திமுகவினருக்கும் அவருடைய கூட்டணி கட்சியினருக்கும் ஆதரவாக இருக்குது அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தா இந்த நாட்டில் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கும்? நாளைக்கு வந்து குற்றத்தை தட்டி கேட்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் எப்படி வந்து இந்த இந்த போன்ற மரணங்கள் ஏற்படும் போது அவங்க வந்து மக்களுக்காக எப்படி போராடுவார்கள், மக்களுக்கு எப்படி நீதியை பெற்று தருவார்கள், அவங்களுக்கு உயிர் பயம் வந்துடும் இல்லையா? இந்த மாதிரி உயிரை பயமுறுத்தக்கூடிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு இந்த திமுக ஆட்சியில தொடர்ந்து நடைபெற்றுட்டு இருக்கு. அதே மாதிரி அந்த சம்பவம் நடந்து ஒரு பத்து நாள் தான் ஆகுது. ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. இரண்டு மகன்களுடைய அப்பா உயிரிழந்திருக்கிறாரு, அவரோட மனைவி அவர் கணவனை இழந்திருக்காங்க. ஒரு உண்மையாலுமே ஒரு மிகப்பெரிய சோகமான ஒரு சூழல். அதுல இருந்து அவங்க மீண்டு வரணும். அது நடந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா பத்து நாளில் இருபத்தி இருபதாம் தேதி, செப்டம்பர் இருபதாம் தேதி சென்னையில், சென்னை புறநகர் பகுதியில் திருநின்றவூர் நகராட்சி இருபத்தி ஓராவது வார்டு கவுன்சிலர் அனிதா அழகேசன் சொல்லி ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவங்க அதிமுகவுடைய கவுன்சிலராக இருக்காங்க. அவங்க மக்களுக்காக போராடும் போது திமுகவுடைய கவுன்சிலர்கள் மற்ற திமுகவினருக்கு இவங்களுக்கு கைகலப்பாகும்போது ஃபர்ஸ்ட் அவங்க தன்னுடைய உயிரை காப்பாற்றி கொடுத்ததுக்காகவும் தங்களுடைய கோரிக்கைக்காகவும் தீக்குளிக்கிற அளவுக்கு அவங்க தீக்குளிக்க போராட்டத்தை நடத்தக்கூடிய முன்னெடுப்பு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பண்ணியிருக்காங்க. இப்போ இருபதாம் தேதி என்ன நடக்குதுன்னா, ஊரை விட்டு ஊர் வந்திருக்கீங்க, நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கும் திருநின்றவருக்கும் என்ன சம்பந்தம், நாங்கள் திமுகவினர், எங்களை பகைத்து கொண்டால் நீங்க இங்க வாழ முடியாதுன்னு சொல்லி அந்த கவுன்சிலர் அம்மாவை பெண் என்று பாராமல் கடுமையாக தாக்கியிருக்கிறார்கள். அதற்கப்புறம் அதை தடுக்க போன அவர் கணவர் கணவர் அழகேச நாடார் மீதும் கடுமையான தாக்குதல் நடந்திருக்கு. அப்போ தாக்குதல் நடந்துருச்சு. இவங்க திருவள்ளூர் மருத்துவமனையில போய் சேர்ந்திருக்காங்க. காவல்துறை உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுத்தா பரவாயில்ல. அவர்கள் திமுகவினர், திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவை சேர்ந்த கவுன்சிலரு, திமுகவை சேர்ந்த முக்கிய புள்ளிகள் அப்படிங்கிற அடிப்படையில இவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய அந்த சமூக விரோதிகள் மீது எந்தவித நடவடிக்கையும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ரோட்ல போற ஒரு சின்ன விபத்து நடக்குது, நம்ம அரசு மருத்துவமனையில் போய் சேர்ந்தா அங்கே ஒரு போலீஸ்காரர் இருப்பாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, எப்படி விபத்து நடந்துச்சு, உடனே வழக்கு பதிவு பண்றது இயல்பான ஒண்ணு. உயிரே போகக்கூடிய அளவிற்கு கொலை மிரட்டல் விடுத்து கொலைவெறி தாக்குதல் நடத்தின சமூக விரோதிகள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலைன்னா அப்ப நாளைக்கு எப்படி வந்து சா ஒரு கவுன்சிலர் அவருடைய கணவருக்கு உயிருக்கே பாதுகாப்பு இல்லைன்னா ஒரு பொதுமக்களுக்கு நாளைக்கு எந்த பிரச்சனைக்கா யாராவது போராடுவாங்களா?
திமுகவுடைய இந்த செயல்பாடு என்பது ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கு. இது நாடார் சமுதாயத்துக்கு மட்டும் கிடையாது, பாதிக்கப்பட்டவர்கள் நாடார்கள்ன்றதுனால நம்ம பேசுறோம். நாடார் சமுதாயத்தில் இவ்வளவு பாதிப்புகள் இருக்கிறதுக்கு நம்ம பேசுறோம். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு இவ்வளவு பெரிய பாதுகாப்பு பா பாதிப்பு இருக்கு. இப்ப செய்யாறு பகுதியில் பாருங்க, அரசு இடத்த அரசுக்கு இடம் வேணும்னு சொல்லி மிரட்டி ஒரு எனது கணவரை அடித்து கொலை செய்து விட்டார்கள். ஒரு பெண்மணியும் புகார் கொடுத்திருக்காங்க. இப்படி தமிழ்நாடு முழுவதும் இந்த மாதிரியான சூழல் இருக்கு. இப்போ பாதிக்கப்பட்டவர்கள் திருநின்றவூர் காவல் நிலையத்திலே புகார் கொடுக்கிறார்கள், அங்கு நடவடிக்கை இல்லை. அசிஸ்டன்ட் கமிஷனர் ஏசிஐ போய் பார்க்காங்க, அவர் எந்த வித நடவடிக்கை எடுக்கல. டிசிஐ போய் பார்க்காங்க, அவர் எந்த வித நடவடிக்கை எடுக்கல. நேற்று போய் கவுன்ஸ் கமிஷனர்கிட்டையும் போய் மனு கொடுக்குறாங்க, அவரும் எந்த வித நடவடிக்கை இல்லை. பார்ப்போம் சொல்றோம் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ சாமானிய மக்களுக்கு, ஒரு மாற்று சமுதாயத்தை சேர்ந்த கட்சிக்காரங்களுக்கு, ஒரு பொதுமக்களுக்காக போராடக்கூடியவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படி என்றால், அப்போ இந்த திமுக அரசு வந்து என்ன என்ன சொல்ல வருது மக்களுக்கு? திமுகவை சேர்ந்தவர்கள், அவர்கள் கூட்டணி சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் எந்த வேணாலும் செய்வோம், எங்க மேல வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்கிற தைரியத்தில் அவர்கள் எது வேணாலும் செய்யக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அதே ஆவடி பகுதியில் இன்னொரு சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மண்டல தலைவராக நெல்லை ராஜாங்கிறவர் இருக்கார். அவரும் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு மணல் கடத்தல் நடைபெறும் போது வீடியோ ஆதாரங்களுடன் கையும் களவுமாக தாசில்தார்கிட்ட வந்து இந்த மாதிரி மணல் திருட்டு போகுதுன்னு பிடிச்சு கொடுக்காரு. அதிலிருந்து அன்றைய இந்த ரெண்டு மாசமா அவர் உயிருக்கு மிகவும் கடுமையான அச்சுறுத்தல் ஏற்பட்டு இருக்கு. ஏன்னா இதுல சம்பந்தப்பட்டவர்கள் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், மந்திரி, சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய மகன்கள், இப்படி பல்வேறு நெருக்கடி. அவரு நம்ம நாட்டுடைய சொத்தை கொள்ளையடிக்கிறாங்க, கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறாங்க, மணலை திருடுறாங்கன்னு சொல்லி அதை கைகளவமா பிடிச்சி கொடுத்ததுக்கு சட்டப்படி என்ன பண்ணியிருக்கணும்? அரசு வந்து அவருக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தது இல்லாமல் அவருக்கு ஒரு பரிசு வழங்கியிருக்கணும், ஒரு விருது கொடுத்துருக்கணும். ஆனா இங்க என்ன நடக்கு? அவரை கொலை செய்வதற்கோ இல்லை அவரது மனைவியை, குழந்தைகளை இந்த மாதிரி கொலை செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுகிறதுங்கிறது எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும்? இது இந்த மாதிரி இது இது நாடார் விஷயம். இது மூணு விஷயம் நான் சொல்லிட்டேன். இது எல்லாமே இப்ப நடந்தது, இப்ப கடந்த ரெண்டு மூன்று நாட்களில் நடந்தது. அதே போன்று பார்த்தீங்கன்னா காமராஜர் மேல இந்த திமுக அரசுக்கும் திராவிட மாடல் அரசுக்கும் என்ன வன்முறையே தெரியல. காமராஜர் பெயரை இரட்டடிப்பு செய்கிறது தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக பல்வேறு கட்டிடங்களில், பஸ் நிலையங்களில் இந்த காமராஜர் பெயர் நீக்கப்பட்டு இருக்கு. அதை நம்ம கண்டுபிடிச்சு போராட்டம் பண்றோம், எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் மீண்டும் காமராஜர் பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இவர்கள் வந்து மறைமுகமாக காமராஜர் பெயரை நீக்க வேண்டுங்கிற அடிப்படையில் தொடர்ந்து இந்த திராவிட திமுக மாடல் வந்து செயல்பட்டு இருக்கு. இப்ப நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு கா ஒரு காட்சி, மன்னார்குடி நகராட்சி பேருந்து நிலையம் அப்படின்னு ஒரு பேனர் வச்சு வருது. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மன்னார்குடி பேருந்து நிலையம் வந்து பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல பல ஆண்டுகளாக இயங்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் திடீரென்று காமராஜர் பேர் நீக்கப்பட்டு இந்த மாதிரி வச்சிருக்காங்க, காமராஜர் பேர் வைக்கணும்னு சொல்லி அந்த பகுதியை சேர்ந்த சாதி மத இன மொழி பேதத்து இல்லாம எல்லா மக்களும் கோரிக்கை வைக்காங்க. ஆனா இந்த திராவிட மாடல் அரசு அதுக்கெல்லாம் செவி சாய்க்காம திட்டமிட்டு காமராஜர் பேரை எடுத்துட்டாங்க. அப்போ அவங்களோட நோக்கம் என்ன? இப்ப ஏற்கனவே காமராஜர் பேரை எடுத்துட்டு அந்த இடத்துல கருணாநிதி பேரை வைப்பாங்க. ஒரு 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 பேருந்து நிலையம் திறக்குதுன்னா எல்லா இடத்துலையும் டிஜிட்டல் பொருளாக கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டு, கலைஞர் கருணாநிதி நூற்றாண்டுன்னு தலைவலி வர்ற மாதிரி எல்லா பக்கத்துலையும் வச்சிருக்காங்க. அதை நம்ம எல்லா பேருந்து நிலையத்திலையும் பார்க்குறோம். இந்த பேருந்து நிலையம் பல ஆண்டுகளாக பெருந்தலைவர் காமராஜர் பெயரில் சூட்டப்பட்டிருக்கு. காமராஜருடைய தியாகத்திற்கு, காமராஜருடைய தூய்மையான ஆட்சிக்கு, தமிழகத்தினுடைய முக்கியமான அரசியல் கட்சி தலைவர் என்ற வகையில் அவருடைய பெயர் சூட்டப்பட்டிருக்கிற ஒரு நிகழ்வை இவர்கள் இந்த மாதிரி எடுக்கிறாங்கிறது எந்த வகையிலும் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி நாடார் சமுதாயத்திற்கு எதிராகவும் பெருந்தலைவர் காமராஜருக்கு எதிராகவும் இவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு இருக்காங்க. இப்ப திருச்சியில பாத்தீங்கன்னா நூலகத்துக்கு பேர் காமராஜர் பேர் இருந்தது, திடீர்னு கருணாநிதி பேர் வைக்க போறோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்தாங்க. அப்போ திருச்சி மக்கள், திருச்சி வேலுச்சாமி நாடார், வேலுச்சாமி போன்றவர்கள்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து பதிவு செய்யும்போது அப்ப நாங்க க ஐயா காமராஜர் பேரை நீடிக்கும், அவர் பேர் தான் வைப்போம்னு சொல்றாங்க. அதே மாதிரி திருத்தணி, இந்த மாதிரி பல்வேறு இதை நம்ம கண்டுபிடிச்சு போராட்டம் பண்ணுனா காமராஜர் பேரா இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரா இருக்கட்டும் மீண்டும் மீட்கப்படுது. இல்லைன்னா இவங்க கருணாநிதி பேரை வச்சு இது பண்றாங்க. அதாவது தமிழ்நாட்டுல வந்து சிறந்த முதல்வர் அப்படின்னா அது பெருந்தலைவர் காமராஜர் தான் குறிக்கும். தமிழ்நாட்டின் மிக மோசமான முதல்வர்னா அது கருணாநிதியை குறிக்கும். அப்படி இருக்கும்போது மோசமான ஆட்சி தரக்கூடிய கருணாநிதியை காட்ஃபாதரை வச்சுக்கிட்டு இயங்கக்கூடிய இந்த திமுக காமராஜர் பேரிட்ட இரட்டடிப்பு செய்வதற்காக தொடர்ந்து இந்த மாதிரி செயல்பட்டுட்டு வருது. இதுதான் இது இப்படியே நடந்துட்டு இருக்கு. இவர்களுடைய நோக்கம் என்பது நாடார்கள் ரோட்டில் இறங்கி போராட மாட்டார்கள், நாடார்கள் வாக்கு நமக்கு இலவசமாக கிடைச்சிரும். திமுக இன்னைக்கு முதலமைச்சர் பதவியில முதல்வர் ஸ்டாலின் இருக்கிறதுக்கு காரணமே நாடார் சமுதாயம் தான். எப்படி கேட்டீங்கன்னா கன்னியாகுமரியா இருக்கட்டும், திருநெல்வேலியா இருக்கட்டும், தூத்துக்குடியா இருக்கட்டும், தென்காசியா இருக்கட்டும், விருதுநகரா இருக்கட்டும், இப்படி பல மாவட்டங்களில் திமுகவுடைய வாக்கு வங்கியாக இருப்பது நாடார்கள், நாடார்களுடைய வாக்கு வங்கி. அதுக்கு காரணம் கூட்டணியில காங்கிரஸ் இருக்குது. காங்கிரஸ் வந்து காமராஜருடைய கட்சின்னு சொல்லி நாடார்கள் இன்றும் நம்பி அதற்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அந்த வகையில இவர்கள் தொடர்ந்து இந்த திமுக அரசு, திமுக திராவிட மாடல் அரசு நாடார்களுக்காக எதிராகவும் நாடார் சமுதாயத்தினுடைய முக்கிய தலைவர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு இருக்கு. ஏற்கனவே பார்த்தோம், பட்டிவீரன்பட்டி சவுந்தரப்ப நாடாருக்கு மணிமண்டபம் கட்டுறேன்னு அறிவிச்சாங்க. இது வரைக்கும் அடிக்கல் நாட்டு விழா கூட நடக்கல. அதே மாதிரி பெயர்லையும் நிறைய இரட்டடிப்பு. இன்னைக்கு தீநகரில் எடுத்துட்டீங்கன்னா பாண்டி பஜார்னு நம்ம சொல்றோம். ஆனா முழுமையான பேர் என்ன?
பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டி நாடார், சவுந்தரபாண்டி நாடார், அதாவது சவுந்தரபாண்டி நாடார் அங்காடி தெரு தான் அதோடைய பேர். அதை இவங்க சுருக்கி பேரை இரட்டடிப்பு பண்ணி ஒரு மிகப்பெரிய தலைவருடைய பேரை இரட்டடிப்பு செய்யக்கூடிய நிலைமையில தான் இன்றைய திமுக அரசு செயல்பட்டு இருக்கு. இதுதான் நாடார்களுக்குடைய கோபமாக திமுக அரசு மேல இருக்கு. இன்னைக்கு வந்து நாடார்கள் ரோட்டில் இறங்கி போராட விட்டாலும் அவர்களுக்கு சிந்திக்கிற திறன் ஒன்று, செயலாற்ற திறன் இருக்கு. திமுக திமுகவுடைய திராவிட மாடல் ஆட்சி முழுக்க முழுமையாக நாடார்களுக்கு எதிராக ஆட்சி செய்து வருகிறது. நாடார்கள் பாதிப்பு அடையும் போது அவர்களுக்கு எந்தவித உதவியும் செய்வதில்லை அப்படிங்கிற அடிப்படையில் மக்கள் கடும் கோபத்திலும் கொந்தளிப்பிலும் இருக்காங்க. அதெல்லாம் வாக்குச்சீட்டு மூலம் இவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் காத்திருப்பாங்க. தேர்தல் சமயத்தில் தென் மாவட்டங்களில் ஒரு தொகுதியில கூட திமுக நிச்சயம் ஜெயிக்காது. குறிப்பாக அமைச்சர்களாக இருக்கிறவர்கள், சபாநாயகராக இருக்கக்கூடிய நாடார்கள். இப்போ காமராஜர் பேர் இரட்டடிப்பு செய்யப்பட்டுருச்சு, நாடார் சமுதாயத்துக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்? அந்த ஏரியாவில் இருக்க ஒரு சட்டமன்ற உறுப்பினராக நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தவர், அமைச்சராக இருந்தவர், அவங்களுக்கு ஆதரவாக பேசி முதல்வர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி இந்த பிரச்சனையை சரி செஞ்சு கொடுங்க, அப்பதான் நாளைக்கு நாடார்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க, நாங்களாம் ஓட்டு போடுவோம்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும், சமுதாயத்துக்கு ஒரு மரியாதை இருக்கும். இவர்கள் முழுக்க முழுக்க திமுக அடிமைகள் போல திமுக என்ன செஞ்சாலும், காமராஜர் பேரை இரட்டடிப்பு செஞ்சாலும் இவங்க என்ன பண்றாங்க, அவங்களுக்கு ஆதரவாக இருந்து நாடார் சமுதாயத்தை எதிர்க்க கூடிய சூழல் தான் இன்றைய அமைச்சர் பெருமக்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களே இருக்காங்க. இதை சரி செய்வது, இவர்களை தோல்வியடைய செய்வது அப்படிங்கிறது தான் நாளைய நாடார் அரசியலாக நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய கருத்து.
திமுக ஏன் பர்டிகுலரா இந்த நாடார் சமூகத்தை வந்து புறக்கணிக்குது சார்?
திமுக வந்து எதுக்காக புறக்கணிக்குது அப்படின்னா, இப்ப உதாரணத்துக்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்தது, திமுக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தொகுதியில போட்டிட்டுச்சு, நாடார்களுக்கு ஒரு தொகுதி கூட கொடுக்கல. திமு நாடார்களுடைய தொகுதியான தூத்துக்குடியில தொகுதியில ஆயிரம் ஓட்டு கூட இல்லாத தனது தங்கச்சியை நிறுத்தி, இசைவாளர் சமுதாயத்தை சேர்ந்த கனிமொழியை நிறுத்தி நாடாருக்கு எதிராக அரசியல் எடுத்து எடுக்கிறது திமுக. இவர்களுடைய நோக்கம் என்பது நாடார்கள் வந்து தொழில் நிமித்தமாக பல ஊர்களில் பரவி கிடக்கிறார்கள், நாடார்களுக்கு அரசியல் தெரியாது, நாம எது செஞ்சாலும் என்ன செஞ்சாலும் நமக்கு தான் வாக்களிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு மனநிலையில திமுக இது போன்ற தவறுகளை செய்கிறது. இது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ திருநெல்வேலி காங்கிரஸ் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காரு, தூத்து கன்னியாகுமரி காங்கிரஸ் சேர்ந்த நாடாளுமன்ற, அவங்களாம் அந்த மண்ணின் மைந்தர்கள், அவங்களால வந்தே பாரத் ரயில அவங்க எதிர்கட்சியா இருந்தாலும் கேட்டு பெற முடியுது. ஆனா இங்க பாருங்க, தூத்துக்குடியில தூத்துக்குடிக்கு வந்தே பாரத் ரயில் இது வரைக்கும் வரல, திருச்செந்தூருக்கு வரல. சொல்லப்போனா திருச்செந்தூருக்கு இன்னைக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள், பக்தர்கள் பல மாநிலங்களிலிருந்து வராங்க.
டெய்லியும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் கூடுறக்கூடிய ஒரு இடமா இருக்கு. அப்போ அவங்க வந்து செல்வதற்கு ரெட்டை ரயில் பாதை திட்டம் வரணும், வந்தே பாரத் ரயில் இயக்கணும், புதுசாக ஏற்கனவே நேர்வழியில வந்து இயங்கிட்டு இருந்த ரயில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த ரயில் வர்றதுக்கு நம்ம குரல் கொடுக்கணும். இந்த மாதிரியான எந்த வேலையும் இப்போ இருக்கிற எம்பி செய்யலை. அவர் வந்து தூத்துக்குடியில என்ன இருக்குன்னே தெரியாம பேருக்கு எம்பி ஆயிட்டாரே தவிர, ரெண்டு முறை எம்பி ஆயிட்டாரே, தூத்துக்குடிக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் எதுவுமே செய்யலை. குறிப்பா மத்திய அரசு திட்டங்கள் எதுவுமே அவங்க கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணல. திருச்செந்தூரை நம்ம சுத்தி பார்த்தோம்னா அவ்வளவு மோசமா இருக்கு. எங்க பார்த்தாலும் சாக்கடைகள், கழிவு நீர்ல கழிவு நீர்கள், இந்த மாதிரியான அந்த திருச்செந்தூருக்கு போனாவே ஒரு கெட்ட வாட்ட வாசம் வீசுது. ஆனா அந்த தொகு அந்த தொகுதியில் இருபத்தஞ்சு ஆண்டுகளாக எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அமைச்சர் அவர்கள் தொகுதியை வந்து நல்லா வச்சிருக்கணும், தொகுதிக்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள் செய்யணும், அப்படி எதுவுமே செய்யலை. இவர்களுடைய நோக்கம் என்ன என்பதை தேர்தல் நேரங்களில் வாக்காளரிடம் பணம் கொடுத்து நம்ம வாக்கை பெற்றுக் கொள்ளலாம், நம்ம நல்லது செஞ்சா என்ன, கெடுதல் செஞ்சா என்ன, எது செஞ்சாலும் இவங்க வந்து நமக்கு பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மனநிலையில் இருக்காங்க. அது நிச்சயம் மாறும். அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் போது தமிழர்கள் நிச்சயமாக ஒரு எழுச்சியோடு செயல்பட்டு இவர்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம்.
ஓகே, இந்த குற்றவாளிகள் மேல என்ன மாதிரி நடவடிக்கை எல்லாம் எடுக்கலாம் சார்?
அதாவது குற்றத்தை செய்தவர்கள் திமுகவினருங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. திமுகவுடைய பேரூராட்சி தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஒன்று, இவர் வந்து ஒரு அதிகாரத்தில் இருந்தால் அவர் வந்து சாட்சிகளை கலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவரை வந்து பேரூராட்சி தலைவர் பதவியிலிருந்து முதல்ல எடு நீக்கிடணும். ரெண்டாவது, பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அரசு வந்து ஒரு கோடி ரூபாய் நிதி கொடுக்கணும். அவருடைய குடும்பத்திற்கு ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கணும். இதை வந்து இயல்பாக எல்லா பிரச்சனையிலும் செய்யக்கூடிய விஷயம்தான். ஆனால் நாடார் என்பதற்காக இதை புறக்கணித்து செய்யாமல் இருக்கக்கூடாது. இப்போ கொங்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது லட்சம் நாடார்கள் இருக்காங்க. அவங்களுடைய வாக்கு வங்கி என்பது ஒரு முக்கியமான வாக்கு வங்கி, திமுகவிற்கு முக்கியமான வாக்கு வங்கியாக நாடார் சமுதாயம் திகழ்கிறது. அதே சமயத்தில் நாடார்களை மதித்து திமுக இது போல செய்யலைன்னா திமுகவை படுதோல்வி அடை செய்வதற்கு நாடார்கள் கண்டிப்பாக உறுதி ஏற்பாங்க, செஞ்சு காட்டுவாங்க. ஒன்று. ரெண்டாவது, இங்கே சென்னையில் திருநின்றவூர் பகுதியில் அதாவது அனிதா அழகேசன் அவர்கள் மீதும் அழகேசன் மீதும் தாக்குதல் நடத்திய சமூக விரோதிகள் வந்து இது வரைக்கும் வழக்கே பதிவு பண்ணல. சொல்லப்போனால் சிஎஸ்ஆரே பதிவு செய்யப்படலை. முதலடியாக அவர்கள் மீது எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு பண்ணி அவர்கள் ஆளுங்கட்சி சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தவறு செய்தால் கடுமையான நடவடிக்கை இருக்கும் அப்படின்னு கட்சியில் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து இந்த திமுக குண்டர்களை நீக்கிட்டு அவங்க மேல சட்டப்படியான வழக்குகளை பதிவு செய்யணும். அப்படி செய்யலை அப்படின்னா தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியும். ஆல்ரெடி சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிறது எல்லாத்துக்கும் தெரியுது. தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் மதுபான மதுபானத்தை குடிச்சிக்கிட்டு உலகிலேயே அதிக பேர் செத்து போன மாநிலமாக இருக்கக்கூடிய மாநிலம், அதிக இளவ இளம் விதவைகள் இருக்கக்கூடிய மாநிலம். அதாவது திமுகவுடைய எம்பி கனிமொழி என்ன சொன்னாங்க, அதிக இந்தியாவில் அதிக விதவைகள் இருக்கிற மாநிலம்னு சொன்னாங்க. ஆனால் இந்த திமுக ஆட்சியில உலகிலேயே அதிக விதவைகள் உள்ள மாநிலமாக தமிழ்நாடு மாறிவிட்டது. இதுதான். மற்றபடிக்கு டார்கெட் பண்ணி இளைஞர்களை கொல்லக்கூடிய கெமிக்கல் மதுபானங்களை விற்பனை செஞ்சு தமிழர்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டுட்டு வராங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுடைய கோரிக்கை என்பது பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும். சாதி ரீதியான தாக்குதல் இருக்கக்கூடாது, அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். அதே போன்று பாஜகவை சேர்ந்து நெல்லை ராஜா அவருக்கு வந்து தொடர்ந்து கொலை மிரட்டல் இருக்கு, அச்சுறுத்தல் இருக்கு. அவர் கமிஷனர் அலுவலகத்தில் புகார் மனு கொடுத்திருக்காரு. அப்போ அவருக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் உரிய பாதுகாப்பை தமிழக காவல்துறை வழங்க வேண்டும். இதையெல்லாம் செய்ய வேண்டும். இதெல்லாம் தாண்டி மன்னார்குடியில் பெருந்தலைவர் காமராஜர் பெயர் பலகையை உடனடியாக வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பெருந்தலைவர் காமராஜருடைய தொண்டர்கள், பக்தர்கள், நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்போம் அப்படிங்கிறத உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன்.
அரசியலை குறித்து பல சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிங்கம்மா.